وبركاته. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: لا يشقى جليسهم، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் வல்லோன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அவன் ஒருவனுக்கு உரித்தானது. ஏகவனாம் அல்லாஹுனுடைய அன்பும் அருளும் நம் உயிரிலும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நல்லோர்கள், நாதாக்கள், குறிப்பாக நம் எல்லோரின் மீதும், நம்மை ஈன்றெடுத்த பெற்றோர்கள், நம்முடைய ஆசான்கள், குருமார்கள் அத்துணை பேரின் மீதும் வல்ல ரஹ்மானுடைய அன்பும் அருளும் என்றென்றும் உரித்தாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வுடைய பேரருள் பெரும் கருணையை கொண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சிறப்பான மஜ்லிஸ்ல முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஜமாத்தினுடைய தலைவர் உள்ளிட்ட நிர்வாக பெருமக்களே, கண்ணியமான இந்த மஜ்லிஸில் நிகழ்வுகளை எல்லாம் நெறிமுறைப்படுத்தி தொகுத்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்கும் பாசத்திற்கும் உரிய ஆதம் சஃபியுல்லா ஹசரத் பெருந்தை அவர்களே, எமக்கு சிறப்பான ஒரு ஆன்மீக பேருரையை சுருக்கமான ஒரு நேரத்தில் உள்ளத்தில் பதியப்படும்படியான ஒரு நிலைப்பாட்டில் உபதேசித்து இருக்கக்கூடிய இளம் தேனருவி என்று அன்பு சொல்லால் போற்றப்படக்கூடிய, சமீப காலமாக ஆன்மீகத்தினுடைய சொற்பொழிவுகளில் அல்லாஹ் ஒரு ஆழமான கருத்துக்களை உம்மத்துடைய உள்ளங்களிலே பதிய வைக்கக்கூடிய நிலைப்பாட்டில் தேர்வு செய்திருக்கக்கூடிய பாலவாக்கம் அபூபக்கர் உஸ்மானி ஹசரத் பெருந்தகை அவர்களை அல்லாஹ் தங்களுடைய வாழ்வில ஆயுசில உடல் ஆஃபியத்தோடு கூடிய பரக்கத்தை தந்தருள் புரிவானாக என்று சபையில நான் துஆ செய்து கொள்கிறேன். ஆதம் சஃபியுல்லா ஹசரத் அவர்கள் சொல்லி காட்டியதை போல இந்த பல்லாவரம் பகுதிக்கு எப்ப ஹசரத்தை கூப்பிட்டாலும் வருகை தருவாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி, இது போன்ற ஆன்மீக மஜ்லிசுகள், திக்ரு மஜ்லிசுகள், திக்ருடைய சபைகள் எங்கெல்லாம் நடக்கிறதோ அங்கெல்லாம் ஹசரத் மர்தி அவர்களுக்கு அழைப்பு கொடுக்கிற போது இன்ஷா அல்லாஹ் வருகிறேன் என்ற மறுமொழியைத்தான் நாம் பெறக்கூடிய ஒரு நிலையை இதுவரைக்கும் பார்த்திருக்கிறோம். அந்த அளவிற்கு தன்னுடைய பணி சுமைகள் இருந்தும் கூட இதற்காக வேண்டி நேரங்களும் காலங்களும் கொடுத்து உம்மத்துக்கு எப்படியாவது ஒரு விழிப்புணர்வை உண்டாக்க வேண்டும், அவர்களுக்கு அல்லாஹ்வோடு ஒரு தொடர்பை உண்டாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி பல சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுடைய ஹயாத்துல பரக்கச் செய்வானாக. இந்த பள்ளியினுடைய இமாம் யாக்கூப் ஹசரத் பெருந்தகை அவர்களை, இப்போ ஒரு சபை நடக்கிறது, ஒரு மஜ்லிஸ் நடக்கிறது என்று சொன்னால் அந்த இடத்தினுடைய பொறுப்பாளர்களுடைய ஒத்துழைப்புகள், அவர்களுடைய இஹ்லாஸான உள்ள தூய்மையான எண்ணங்கள் அது மிகவும் தேவையாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த நிர்வாக பெருமக்கள் இங்கே மஜ்லிஸை வைக்கலாம் என்று மௌலானா யாக்கூப் ஹசரத் அவர்களும் அதே போன்று அபூ தாஹிர் தம்பி அவர்களும் சொன்னபோது அதை இன்முகத்தோடு ஏற்றுக்கொண்டது மிகவும் நன்றிக்குரிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது. ஜஸாக்குமுல்லாஹ் கைரன் கசீரன் ஃபித்தாரைன். அல்லாஹ் தாங்களுக்கு ஈருலகத்திலும் நிரப்பமான நற்கூலிகளை தந்தருள் புரிவானாக என்று சபையில நாம் துஆ செய்து கொள்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு துவங்கப்படக்கூடிய இந்த நல்ல ஒரு மஜ்லிஸ் கியாமத்து வரைக்கும் தொய்வின்றி தொடராக நடக்க வேண்டும். அல்லாஹ் அதற்கு அருள் புரிவானாக. நம் எல்லோரையும் அதற்கு ஒரு சபபாக, காரணமாக தேர்ந்தெடுத்துக் கொள்வானாக. அருமையான பெருமக்களே, திக்ருடைய சபைகள் என்று சொல்லுகிற போது அல்லாஹ்வுடைய சகீனத்தும் ரஹமத்தும் நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு இடம்தான் திக்ருடைய சபைகள். இதற்கு ஏராளமான ஹதீஸ்கள் சான்றிதழ்களாக இருந்து கொண்டிருக்கிறது.
நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், பொதுவாகவே எங்கெல்லாம் அல்லாஹுவை நினைவு கூறப்படுகிறதோ அங்கெல்லாம் மலக்குமார்களுடைய ஒரு கூட்டம் அப்படியே சூழ்ந்திருக்கிறார். இப்ப நம்ம எல்லாம் மலக்குமார்கள் சூழ்ந்திருக்கிறார்கள். மஸ்ஜித் என்று சொல்லுகிற போது இங்கே ஒரு அமரர்களுடைய கூட்டம் இருந்து கொண்டே இருப்பார்கள். ஒரு மஸ்ஜித் மஸ்ஜித் என்று வக்ஃப் செய்யப்பட்டு விட்டால் அது கியாமத்து வரைக்கும் அந்த இடம் மஸ்ஜித் தான். மலக்குகளுடைய வருகை வியாபிக்குதல், அங்கே அமல் நடந்தாலும் சரி நடக்காட்டியும் சரி இருந்து கொண்டே இருக்கும். பாபரி மஸ்ஜிதினுடைய விஷயத்துல இடம்தான் நமக்கு பிரச்சனை, கட்டிடம் அல்ல. அந்த இடம் நமக்குரியதாகவே இருக்க வேண்டும் என்பதற்குத்தான் அவ்வளவு பெரிய போராட்டங்கள், அவ்வளவு பெரிய கோரிக்கைகள் எல்லாமே எழுந்தது. அல்லாஹ்வுடைய பள்ளியில மலக்குமார்கள் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். அதோடு அல்லாஹுவை பற்றி அங்கே பிரஸ்தாபிக்கப்படுகிறது, நினைவு கூறப்படுகிறது என்று சொன்னால் அதற்கென்று ஒரு மலக்குமார்களுடைய ஒரு கூட்டம் அல்லாஹுவால் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். எங்கெல்லாம் திருச்சபைகள் நடக்கிறதோ அந்த இடத்திலெல்லாம் அப்படி அவர்கள் ஒன்று சேர்ந்து விடுவார்கள். அந்த சபை முடிஞ்ச உடனே நேர ரப்புட்ட போகணும். இப்ப ரப்பு என்ன செய்வான், எங்க போயிட்டு வர்றீங்க அப்படின்னு கேட்பான். இது ஒரு வகையான சம்பாஷணை. மனிதர்களை கண்ணியப்படுத்துவதற்காக வேண்டிய ரப்பு ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு சம்பாஷணை. ரப்புக்கு தெரியாதா? அரண்ட இருட்டுக்குள் கரும்பாறைக்குள் ஒரு கருப்பு எறும்பு ஊர்ந்து செல்லக்கூடியதனுடைய அசைவை கூட பார்த்து கொண்டிருக்கக்கூடியவன், அந்த அசைவினுடைய ஓசையை கூட செவிமடுத்துக் கொண்டிருக்கக்கூடியவன், அந்த அளவிற்கு ஆற்றல் மிக்க ரப்புல் ஆலமீனுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியாதா? எல்லாமே தெரியும். இருந்தாலும் கூட மனிதர்களை கண்ணியப்படுத்த வேண்டும் என்பதற்கு ரப்பு ஒரு சம்பாஷணை செய்யறான். எங்க போயிட்டு வர்றீங்க, ஒரு விசாரிப்பு சொல்றாங்க. அல்லாஹ் உன்னை பற்றி பேசிக் கொண்டிருந்தாங்க அடியார்கள், உன்னை பற்றி நினைவு கூடிக் கொண்டிருந்தார்கள். அந்த சபைகளுக்கு நான் அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமான பெருமக்களே, ஆகவே அல்லாஹ்வுடைய ஒரு கூட்டம், அமரர்களுடைய ஒரு கூட்டம் இந்த உலகத்துல என்ன செய்யறாங்க, சுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்குரிய உத்தரவு என்னன்னு சொன்னா, எங்க அல்லாஹுவை நினைவு கூறப்படுகிறதோ அங்க அவங்க போகணும், அப்படியே அந்த மக்களை சூழ்ந்து கொள்ளணும். அதனுடைய பரக்கத்துல அங்கே ஒரு நிம்மதியான சூழல்கள் என்ன செய்யும், ஏற்படும். எல்லாம் முடிஞ்சதற்கு பிறகு ரப்பிட்ட போன உடனே ரப்பு என்ன செய்வான், விசாரிப்பான். எங்க போயிட்டு வர்றீங்க, என்ன செய்தி? அவங்க சொல்லுவாங்க, உன்னை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள் அடியார்கள், எதை பற்றி பேசுகிறார்கள்? சொர்க்கத்தை பத்தி பேசினாங்க. அந்த சொர்க்கத்தை ஆதரவு வச்சு கொண்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு நான் அதை கொடுத்துட்டேன்னு ரப்பு சொல்றான். எதை விட்டு அவர்கள் பாதுகாப்பு தேடினாங்க? பாதுகாப்பு நரகத்தை விட்டும் உன்னுடைய தண்டனை விட்டும் பாதுகாப்பு தேடுறாங்க. சரி, அவங்களுக்கு நான் அதை பாதுகாத்துட்டேன் என்ற சுப செய்தியும் அல்லாஹ் சொல்கிறான். அடுத்து அந்த சபையில யாரெல்லாம் கலந்து கொண்டார்களோ அத்தனை பேருக்கும் நான் பாவங்களை மன்னிச்சுட்டேன், அதற்கு நீங்க சாட்சியாக இருங்க அப்படின்னு சொன்னான். இப்படி ரப்புல் ஆலமீன் சொல்லுகிற போது அப்போ மலக்குகள்ல அவங்க புறத்திலிருந்து ஒரு கேள்வி கேட்கப்படுது. யா அல்லாஹ், ஒருத்தர் யதார்த்தமாக வந்தார், அவர் அந்த சபையில கலந்து கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாம் அவருக்கு கிடையாது. ரோட்ல போய்கிட்டு இருந்தாரு, என்னமோ ஒரு கூட்டம் நடக்குது, என்ன ஆட்கள்லாம் கூடி இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல வந்து எட்டி பார்த்தார். அவருக்குமா என்று மலக்குமார்கள் கேட்கிறாங்க. ஏன்னா அந்த சபையில உள்ளவங்க அத்தனை பேரையும் மன்னிச்சுட்டேன்னு ரப்பு சொல்றான். இப்ப அந்த ஒரு நொடி பொழுது அவர் என்ன செஞ்சாரு? எட்டி பார்த்தார். அவரும் அந்த சபைக்குள் வந்து விட்டார். நோக்கம் அந்த சபையில கலப்பது அவருடைய எண்ணம் அல்ல, குறிக்கோள் அல்ல என்று சொல்லுகிற போது லா யுஷ்கா ஜலீசுஹும், எட்டி பார்த்தவருக்கும் வெற்றி நிச்சயம், அவரும் பாக்கியவான் தான் என்ற ஒரு சுப செய்தி சொல்லப்பட்ட ஒரு மஜ்லிஸ், ஒரு சபைதான் இது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவனை நினைவு கூறக்கூடிய இடத்தில், அவனை நினைவு கூறக்கூடிய அடியார்களிடத்தில் ஒரு தொடர்பு, அது ஒரு நிமிஷமாகிலும் ஒரு நொடி பொழுதாகிலும் அது பாக்கியமானது. அவர்களுக்கும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மகத்தான நற்கூலிகளை என்ன செஞ்சிருக்கிறான், வாக்களிச்சு. ஆகவே அல்லாஹுவை நினைவு கூறுதல் என்பது மிக முக்கியமான அடிப்படையான விஷயம். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். ஆதம் சஃபியுல்லா ஹஸரத் பெருந்தை அவர்கள் அந்த ஆயத்தை ஓதி காட்டினாங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனு ذ்குருல்லாஹ ஸிக்ரன் கஸீரா, ஈமானுடையவர்களே நீங்கள் அல்லாஹ்வை அதிகம் அதிகம் திக்ரு செய்யுங்கள். அதிகத்திற்கு அளவு இருக்கா? அதிகத்திற்கு அளவு இல்ல. ஒன்றை விட 10 பெருசு, 10ஐ விட 100 பெருசு, 100ஐ விட 1000 பெருசு, 1000த்தை விட லட்சம், லட்சத்தை விட கோடி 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 மடங்கு, எத்தனை மில்லியன் பில்லியன் கணக்குல கொண்டு போனாலும் முடிவு பெறாது இல்லையா? அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனை கணக்கில் அடங்காமல் நினையுங்கள் என்று சொல்வதற்கு என்ன காரணம்? எதற்காக ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட ஒரு உத்தரவை போட்டிருக்கிறான்? உதுக்குருல்லா, அது அம்ரு ஃபஅல். அல்லாஹ்வை நினைங்க. அல்லாஹ்வை நினைக்கிறதுக்கு தான் உலகத்திலே படைக்கப்பட்டதே. வமா கலகத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். என்னை அறிந்து வணங்குவதற்கு தான் முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் தருவார்கள். என்னை அறிந்து விளங்குவது, அறிந்து விளங்குறது என்று சொன்னால் என்னை என்னுடைய நினைவோடு வணங்குவதற்குத்தான் மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் நான் படைத்திருக்கிறேன். அப்ப இபாதத், அல்லாஹுடைய நினைவோடு உள்ள இபாதத், அதுதான் மனிதனுடைய இலக்கு. அப்ப அல்லாஹ்வை நினைக்கிறத கணக்கில் அடங்காமல் நினைக்க சொல்லுகிறான். அளவே அங்கே நிர்ணயம் இல்லை என்று சொன்னால் அதற்கு என்ன காரணம்? அல்லாஹ் அடியார்களுக்கு செய்திருக்கக்கூடிய நிஅமத்துகள், அருட்கொடைகள், அதை நீங்கள் கணக்கிட தொடங்கினால் கணக்கிட முடியாது. அப்ப கணக்கில் அடங்காத நிஅமத்துகளை ரப்புல் ஆலமீன் அடியார்களுக்கு செய்திருக்கிறதுனால கணக்கில் அடங்காத நினைவை நீங்கள் என் விஷயத்துல மேற்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் உத்தரவு. அல்லாஹ்வுடைய நியமத்தை நம்ம ஏதாவது வரையறை செய்ய முடியுமா? அளவிட முடியுமா? அதனுடைய கணம் ஒரு நிஅமத், ஈமான்கிற நிஅமத், ஒரு நிஅமத், உடல் ஆரோக்கியங்கிற நிஅமத், ஒரு நிஅமத், பார்க்கிற பார்வை என்ற நிஅமத், கேட்கிற செவி என்ற நிஅமத், ஒன்னை எடுத்த அந்த ஒரு நிஅமத்துடைய கணமே ரொம்ப பெருசு. அது ஒண்ணுக்கே நன்றி செலுத்தி முடிக்க முடியாது. அதனால அடியார்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளவுக்கு அல்லாஹுவை நினைவு கூர்ந்தாலும் அது குறைவானதுதான், குறைவானது. யாரும் வந்து லட்சம் செஞ்சாச்சு, கோடி செஞ்சாச்சு, அல்ஹம்துலில்லாஹ் நம்ம நிறைவு பெற்றுட்டோம் என்று மன திருப்தி அடைய முடியுமா என்று சொன்னால் முடியாது. பத்தாது, பத்தாது, இன்னும் செய்யணும், இன்னும் செய்யணும். அதற்காக வேண்டித்தான் நம்முடைய பெரியார்கள் ஒரு தர்த்தீப் வச்சிருக்கிறான். குறைந்தது ஒரு நாளைக்கு 1,25,000 தடவைகள் இஸ்முதாத்து செய்யணும். அல்லாஹ் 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 என்று அல்லாஹுவை அழைத்துக் கொண்டே இருக்கணும், அழைத்துக் கொண்டே இருக்கணும். நாவு அல்லாஹ்வுடைய திக்ர்ல அப்படியே ஊறி போயிடணும், திளைத்ததாக இருக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு நபித்தோழர் வந்து கேட்டார்கள் அல்லவா, கிராமவாசிகள் பொதுவாகவே நச்சுன்னு நறுக்குன்னு சுருக்குன்னு ஒரு கேள்வியை கேட்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பதிலை வாங்கிட்டு போயிடுவாங்க. அங்கே சிட்டியில இருக்கக்கூடிய அத்தனை சஹாபா பெருமக்களுக்கும் அது பெரிய ஒரு கிஃப்டாக அது என்ன செய்யும், கிடைத்துக் கொள்ளும். கிராமத்துல இருந்து ஒருத்தர் வந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்டார், யா ரசூலல்லாஹ், நான் வாழும்போது எப்படி வாழணும், மூத்தா போகும்போது எப்படி மூத்தா போகணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கேள்விக்கு தக்க பதில் சொன்னார். வாழ்கிற போதும் உன்னுடைய நாவு அல்லாஹ்வுடைய நினைவிலேயே திளைத்திருக்கட்டும், மூத்தா போகும்போது உன்னுடைய நாவு அல்லாஹ்வுடைய நினைவிலேயே திளை. அப்ப அல்லாஹ்வுடைய நினைவுங்கிறது வாழ்நாள் முழுக்க இருக்கணும், வாழ்க்கை பூரா இருக்கணும், 24 ஹவர்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய இலக்கு. அதற்குத்தான் பெரியார்கள் சில பயிற்சிகளை என்ன செய்வாங்க, கொடுப்பாங்க. மூச்சு இருக்கிற என்று வச்சிருக்கிறாங்க, அதுக்கு ஃபாசன் ஃபாசன் சொல்றாங்க, கல்பு திக்ர் என்று வச்சிருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் சில பயிற்சிகள், வேற ஒண்ணும் இல்லை. பெரியார்கள் நமக்கு என்ன வழிகாட்டல்களை செய்திருக்கிறார்களோ அந்த முறைப்படி அதில் பயணிக்கிற போது கல்பு அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்லிக் கொண்டிருக்கும், மூச்சு அல்லாஹு அல்லாஹு என்று என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கும், செய்து கொண்டே இருக்கும். இப்போ அவருடைய பெரும்பாலான நேரங்கள் அல்லாஹுடைய நினைவில் திளைத்திருக்கும் பாக்கியத்தை பெறக்கூடிய ஒரு சூழலை ரப்பு ஏற்படுத்தி தருகிறார். அதனாலதான் அந்த பயிற்சியினுடைய நிலைகள்ல தான் அல்லாஹ் சொல்றான், வஸப்பிஹூஹு புக்ரத்தன் வாசி, காலையும் மாலையும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய். கொஞ்சம் அந்த கால மாலை நினைவு கூறக்கூடியது வந்துருச்சுன்னா இடையிலையும் அந்த நினைவுகள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கும், தொடரா வந்துகிட்டே இருக்கும். பொதுவா கொஞ்சம் ஒரு விஷயத்தை நீங்க யோசிச்சு பார்க்கலாம். காலையில எந்திரிக்கிற போது என்ன குரல் சப்தம் நம்முடைய காதில் ஒலிக்கிறதோ அது அன்னைக்கு பூரா ஒலிச்சு. நல்லது ஒலித்தாலும் நல்லது ஒலித்து கொண்டே இருக்கும், கெட்டது ஒலித்தாலும் அந்த கெட்டது நினைவு வந்து கொண்டே இருக்கும். ஏண்டா பயிற்சி செஞ்சு பாருங்க. அப்படியான ஒரு சூழல் தான் மனிதனுடைய கல்வியினுடைய நிலை. முதல்ல அதிகாலை பொழுதுல எந்த ஒரு நல்ல சொற்களை செய்யுமடுக்குதோ, ஒரு கிராத்தை செய்யுமடுக்குது, ஒரு அதான செய்யுமடுக்குது, ஒரு நல்ல விஷயங்களை செய்யுமடுக்குதுன்னு சொன்னா அன்னைக்கு பூரா அது அடிக்கடி நினைவு வந்து கொண்டே இருக்கும். இதே மாதிரிதான் ஆப்போசிட். ஆகவே அல்லாஹுவை காலையில கொஞ்ச நேரம் நினைவு சொல்லுங்க, மாலையில கொஞ்ச நேரம் நினைவு சொல்லுங்க. அது இடைப்பட்ட நேரங்களுக்கு உங்களுக்கு அந்த நினைவை அதிகப்படுத்தி கொண்டிருக்கும் என்ற ஒரு பயிற்சியின் முறையை தான் வஸப்பிஹூஹு புக்ரத்தன் வஅசீலா என்ற ஆயத்தை நமக்கு சொல்லி காட்டு. ஆகவே நம்முடைய இலக்கு அல்லாஹுடைய நினைவு. அந்த அல்லாஹுடைய நினைவு என்பதுதான் மரணம் வரைக்கும் அல்லாஹுடைய நெருக்கத்தோடு வைத்திருந்து அல்லாஹுடைய அந்த அன்பை பெறக்கூடிய நிலையில கொண்டு போய் சேர்க்கும். இல்லாட்டி இன்னைக்குள்ள நிலைப்பாடுகள் அல்லாஹுடைய திக்ர் இல்லாத காரணத்தினால் மனிதர்களுடைய செயல்பாடுகள்ல வித்தியாசங்கள் ஏற்படுகிறது. ஹஜ்ரத் பெருந்தை அவர்கள் சொன்னார்கள் அல்லவா, அல்லாஹுடைய தொடர்பு சரியாயிட்டா மஹ்லூக்குடைய தொடர்பை ரொம்ப லேசாக்கி வச்சிடறான், அதையும் சரியாக்கி வச்சிடறான். அல்லாஹுடைய தொடர்புல குறைவு ஏற்பட்டு விட்டால் பொஞ்சாதி சொல்லு கேட்காது, புள்ள சொல்லு கேட்காது. ஹஜ்ரத் பெருந்தை அவர்கள் சொன்னது மாதிரி நம்முடைய எதிர்பார்ப்புக்கு முரணான ஒரு நிகழ்வு நடக்கிறது என்று சொன்னால் உடனடியாக நம்மை நம்மின்பால் திரும்பணும். என்னுடைய அமல்ல என்ன பலகீனம் ஏற்பட்டு இருக்கிறது, அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் சொன்ன விஷயத்துல நான் ஏதாவது முன்பின் செய்திருக்கிறேனா? இப்படி மனிதர்கள் தன் பக்கம் திரும்ப ஆரம்பித்து விட்டால் குடும்பத்துல சண்டை சச்சரவே வராது. இன்னைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொன்னா என்ன ஏற்படுது? நீதான் அதற்கு காரணம், நீதான் அதற்கு காரணம் என்று தன்னல்லாது மற்றவர்கள் மீது குற்றம் சாட்டக்கூடிய நிலைப்பாடுகள் தானே அதிகமாக இருக்கிறது. ஒரு மனிதன் தன் பக்கம் திரும்பி விட்டால் என் மூலமாக என்ன குறை ஏற்பட்டிருக்கிறது என்று தன்னை சிந்திக்க ஆரம்பித்தார். இப்ப என்ன ஆயிரும்? வெளி வாழ்க்கை எல்லாமே சீராயிரும். முற்றான விஷயங்கள் அது. அருமையான பெருமக்களை, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு தந்திருக்கக்கூடிய வாழ்க்கை ரொம்ப குறைவு, ரொம்ப குறைவு. இன்னைக்கோ நாளைக்கோ என்று ஒரு வார்த்தை சொல்வார்கள் அல்லவா? அதற்குள்ளால நம்மை நாம் எந்த அளவிற்கு அல்லாஹுடைய நினைவோடு அடியார்களுடைய ஹக்குகளை சரியாக நிறைவேற்றிய நிலையில, அல்லாஹுடைய ஹக்குகளையும் சரியாக நிறைவேற்றிய நிலையில வாழ்ந்துவிட்டு ரப்ப நம்ம என்ன செய்யணும்? சந்திக்கணும். அவனை சந்திக்கிற போது அவனுடைய நினைவோடு சந்திக்கணும். பெரிய பாக்கியம் வந்து அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நடைபெறக்கூடிய இந்த மஜ்லிஸை நம்முடைய வாழ்நாள் முழுக்க அவனை அறிந்து தொழக்கூடிய பாக்கியத்தையும் அவனுடைய நினைவோடு ஒன்றிணைந்த நிலையில தொழக்கூடிய பாக்கியத்தையும் தரக்கூடிய ஒரு நிலையில இந்த மஜ்லிஸை அல்லாஹ் கபூல் செய்தால் புரிவானாக. கியாமத்து வரைக்கும் இந்த மஜ்லிஸ் தொய்வின்றி தொடராக நடப்பதற்கும் இந்த மஜ்லிஸின் மூலமாக பல்வேறு மக்கள், பல மக்கள் பயனடைவதற்கும் ரப்புல் ஆலமீன் காரணமாக தேர்ந்தெடுத்துக் கொள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
வந்திருக்காங்க, பெண்கள் இருக்காங்க, மாஷா அல்லாஹ். தாய்மார்களும் வருகை தந்திருக்கிறீர்கள். இதே போன்று இந்த மஜ்லிசுகள் நடக்கிற பொழுதெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு தஷ்கீல்னு சொல்லுவாங்க தாவத்துடைய உழைப்புல, அதாவது ஆர்வப்படுத்துறது. தஷ்கீல்னா என்ன? ஒரு அமலின் பக்கம் ஆர்வப்படுத்துறது. இது மாதிரி சபைகள் நடக்குது வாங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும்? பெண்களும் உங்களுக்கு மத்தியில ஆட்களை ஒரு ஆர்வப்படுத்தி கலந்து கொள்றதுக்குள்ள முயற்சிகளும் மேற்கொள்ளுங்க. பையாத்து என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நிலைப்பாடு, அது தன்னை நல் அமல்கள் விஷயத்துல ஒருவரை வழிகாட்டியாக எடுத்துக்கொண்டு அல்லாஹுடைய நினைவை அனுதினமும் கொண்டு வருவதற்குரிய ஒரு சூழலை உண்டாக்கிக் கொள்வதுதான் பையாத்து என்பது. ஆண்களும் பையாத்து செய்து கொள்ளலாம், பெண்களும் என்ன செய்யலாம், பையாத்து செய்யலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய நபி தோழர்களிடத்துல பாயோனி பாயோனி, என்னிடத்துல பையாத்து செய்யுங்கள், என்னிடத்துல பையாத்து செய்யுங்கள் என்று பல்வேறு நிலைப்பாடுகள்ல என்ன செஞ்சிருக்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. அன்றைய காலத்தை பொறுத்த வரைக்கும் ஜிஹாதின் பேர்ல பையாத்து நடந்துச்சு, இஸ்லாத்தின் பேர்ல பையாத்து நடந்துச்சு, ஹிஜ்ரத்தின் பேர்ல பையாத்து நடந்துச்சு. அதே மாதிரி அமால சாலிஹாவின் பேரிலேயும் பையாத்து நடந்தது. கண்ணியமான தாய்மார்களே, உங்க விஷயத்தில் தான் அல்லாஹ் குர்ஆனையும் குர்ஆனுடைய வசனத்துல உங்களை பையாத்து செய்வதற்குரிய நல்ல அமல்கள் விஷயத்துல பையாத்து செய்யணும்னு சொல்லிட்டு ஆயத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இறக்கி இருக்கிறான். யா அய்யுஹன் நபி இதா ஜாஅக்கல் முஃமினாத்து யுபாயினக, நபியே உங்களிடத்தில் முஃமினான பெண்கள், நல்லா விளங்கிக்கிறோம், மூமினான பெண்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப ஈமான்ல வந்துட்டாங்க, இஸ்லாத்துல வந்துட்டாங்க. அதுக்கு பிறகு என்ன பையாத் என்று சொன்னால் அமால சாலிஹா யுபாயினக அலா அல்லா யுஷ்ரிக்ன பில்லாஹி ஷையா, வரிசைப்படுத்தி அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹ்வுக்கு இணை வைக்க கூடாதுன்னு பையாத்து செய்து கொடுங்க, திருடக்கூடாதுன்னு பையாத்து செய்து கொடுங்க, யாரையும் அநியாயமா கொலை பண்ணக்கூடாதுன்னு பையாத்து செய்து கொடுங்க, அபாண்ட பழி சுமத்தக்கூடாது ஆண் பெண் விஷயத்துல என்பதை நீங்க பையாத்து செய்து கொடுங்க, நலவான விஷயங்களுக்கு மாறு செய்யக்கூடாது என்ற விஷயத்துல பையாத்து செய்து கொடுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலேயே தாய்மார்களுக்கு செய்து கொடுக்கணும்னு ரப்பு சொன்னதுதான் அது ஆண்களுக்கும் பொருந்தும். ஆகவே பையாத்து என்பது அன்றைக்கு இருந்த ஒரு சுன்னத்தான நடைமுறைதான் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. கியாமத்து வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் இது தொடரக்கூடியதாக இருக்கிறது. பையாத் ஆகுங்கள், உங்களை நல்ல அமலின் பக்கமாக இணைத்து அல்லாஹுடைய நினைவுல அனுதினமும் திளைத்திருக்கக்கூடிய ஒரு பாக்கியமான சூழல்களை உண்டாக்கி கொள்வதற்குத்தான் இந்த பையாத்து இருக்குது. அதுல நம்மை நாம் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த மஜ்லிஸை பொருந்திக் கொள்வானாக. மஜ்லிஸில் இருக்கக்கூடிய கண்ணியமான உலமா பெருமக்களுடைய பொருட்டால் ரப்புல் ஆலமீன் இதுல என்னென்ன அல்லாஹினுடைய ஃபியூசாத்துகள், அன்வாராத்துகள் உண்டாக வேண்டுமோ அதை முழுமையாக அடையக்கூடிய நல்ல பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் எல்லோருக்கும் தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.